Erode அருகே இளைஞர் படுகொலை வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்ட காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கவும் உரிய நீதி விசாரணை நடத்தவும் வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கிராம மக்களுடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். Erode மாவட்டம் கிளாம்பாடி முனியப்பபாளையம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஹரிஷ் கடந்த மாதம் 26ஆம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்தவர்களால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டார். கோவில் பிரச்சனையில் கணக்கு கேட்டதால் மற்றொரு தரப்பினரால் அவர் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 2 பேர் தலைமறைவாக உள்ளனர். இதில் கைதான முக்கிய குற்றவாளி செங்கோடன் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதற்கு மலையபாளையம் காவல் ஆய்வாளர் திருஞான சம்பந்தம் ஆதரவாக செயல்பட்டதாகவும் மற்ற குற்றவாளிகளை கைது செய்யாமல் அவர்களை வழக்கிலிருந்து விடுவிக்கவும் காவல் ஆய்வாளர் முயன்றதாக குற்றம் சாட்டி ஹரிஷ் உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் Erode இல் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். இந்த வழக்கில் விசாரணை அதிகாரியை மாற்றவும் உரிய நீதி விசாரணை நடத்துவதுடன் கொலையான இளைஞர் குடும்பத்திற்கு அரசு நிதி உதவி வழங்கவும் வலியுறுத்தினர்.